அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மேத்தமெட்டிஷியன் காட்ஃப்ரைட் வில்ஹம் லைப்னிஸ் அவர்களை பற்றி. கோட்பிரீடு வில்கெலம் லைப்னிட்சு இடாய்ச்சுலாந்திய மெய்யியலாளர். இவரின் பெயரை இலீபுநிட்சு என்றும் சொல்வார்கள். மெய்யியலின் வரலாற்றிலும் கணித வரலாற்றிலும் அறிவு கொண்டவர். பிறப்பு ஒன்று ஜூலை ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு, இறப்பு பதினாலு நவம்பர் ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறு. பள்ளி பகுத்தறிவியம், லட்சியவாதம், அடிப்படைவாதம், கருத்துவாதம், சட்டம், தத்துவம் ஆகியவற்றை கற்ற இலப்னட்ஸ் இடாய்ச்சுலாந்து நாட்டு பிரபுக்கள் இருவர் குடும்பங்களின் பலவிதமான பணிகளையும் செய்யும் ஒருவராக இருந்தார். இக்குடும்பங்களில் ஒன்று இவர் பணிபுரியும் காலத்திலேயே இங்கிலாந்தில் அரச குடும்பமாகியது. அக்காலத்தில் ஐரோப்பிய அரசியலும் அரச சந்திர துறையிலும் பெரும் பங்கு வகித்தார். நியூட்டனுக்கு வேறான இவரும் நுண்கணிதத்தை கால்குலஸ் கண்டுபிடித்தார். இதில் இவரது குறியீடுகளே இன்று வரை பயன்பாட்டில் உள்ளன. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.